அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அச்சமுள்ள வாழ்க்கை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வா, அதாவது படைத்தவனை பற்றி உண்டான அச்சம் இங்கே இருக்கிறது என்று தமது நெஞ்சை நோக்கி 3 முறை சைகை செய்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 5010 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நம்பிக்கையாளரின் ஈருலக வாழ்க்கையின் வெற்றி, தோல்வி இவைகளை தீர்மானிப்பதில் முக்கிய பங்காற்றுவது அவர் உள்ளத்தில் இருக்கக்கூடிய படைத்தவன் பற்றி உண்டான அச்ச உணர்வுதான். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் சுமார் 258 இடங்களில் அச்சம் குறித்து பல்வேறு வாசக வடிவிலே குறிப்பிடுகிறான். அதிலேயும் குறிப்பாக சுமார் 70 இடங்களில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து வாழுங்கள் என்பதாக நேரடியாகவே ஆணை பிறப்பிக்கிறான். அந்த உத்தரவுகளின் மூலம் வணக்க வழிபாடு, சமூக பொருளாதார தனிமனித வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை, நீதி, நிர்வாகம், அரசியல், கொடுக்கல் வாங்கல் என மனித வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிற அத்துணை துறைகளிலும் படைத்தவனுடைய அச்சத்தின் வெளிப்பாடு அமையப்பெற வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அரபியிலே தக்குவா என்னும் சொல் பாதுகாத்து கொள்ளல் என்னும் வேர் சொல்லிலே இருந்து பிறந்தது. அகராதியில் தன்னைத்தானே ஒரு மனிதன் பாதுகாத்து கொள்வது என்று பொருள் கொடுக்கிறது. புழக்கத்தில் படைத்த இரட்சகன் வெறுக்கும் செயல்களை விட்டு தன்னை பாதுகாத்து கொள்வதுதான் அச்சம், அச்சத்தினுடைய அடிப்படை என்று குறிப்பிடுகிறது. மனிதன் தன் வாழ்க்கையில் விசுவாசம் கெட்டுவிடாமலும் அவனுடைய நற்காரியங்கள் கெட்டுவிடாமலும் சூழ்நிலை எனும் முட்கள் நாலாபுறமும் சூழ்ந்திருக்க அவற்றில் சிக்கிவிடாமல் விலகியிருந்து கவனமாக வாழ்க்கையை கழிப்பதுதான் படைத்தவன் பற்றி உண்டான அச்சம்.
அல்லாஹுவை பயந்து வாழ்வதன் அடிப்படைதான் இரையச்சம் என்னும் தக்குவா ஆகும். அல்லாஹ் நாம் செய்கின்ற அத்துணை காரியங்களையும் நமக்கு சமீபமாக இருந்து கண்காணித்து கொண்டிருக்கிறான். இதுதான் நம்முடைய நம்பிக்கை. இந்த அச்சத்தோடு நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நகர்த்தி செல்வதே அச்சம் என்று சொல்லப்படும். நம்மில் பலர் அச்சமுடைய வாழ்விற்கான அடையாளமாக நன்மைகளை அதிகமாக செய்வதையும் அதேபோன்று தீமைகளிலே இருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதிலேயும் கண்ணுங்கருத்துமாக இருப்பதுண்டு. இப்படியெல்லாம் ஒரு சீரான வாழ்வியல் வாழ்வது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வகை முன்னேற்றங்களையும் நமக்கு கொடுத்து, நல்லோர்கள் மேன்மக்கள் எப்படி சதா எல்லா நேரமும் படைத்த ரட்சகன் நம்மோடு இருக்கிறான், நாம் செய்கின்றவற்றை உற்று நோக்குகிறான் என்ற அடிப்படையில் வாழ்ந்து காட்டினார்களோ, அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாமும் வாழ்வதற்கு இத்தகைய சிந்தனை பொருத்தமானதாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தக்குவா என்ற அச்சத்தை முழுமையாக வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.